வணக்கம். பைன் ஃபாரஸ்டில் நடக்கக்கூடிய அனுபவம் அது ஒரு சாதாரண நடை இல்லை, அது மனசுக்கே ஒரு தெரப்பியாக இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் பைன் இலைகள் மெதுவாக நசுங்கக்கூடிய சத்தம் கிரிச் கிரிச்னு உங்கள் சிந்தனைகளுக்கு இசை கொடுக்குற மாதிரி இருக்கும். உயர உயர நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த பைன் மரங்களை பார்க்கும்போது, காற்று மெதுவாக வீசும்போது அந்த மரங்களோட மேல் கிளைகள் ஒன்றோட ஒன்று உரசிக்கிட்டு ஒரு நிசப்தமான இசையை உருவாக்கும். அந்த சத்தம் மனசை அப்படியே வருடி கொடுக்கும். காற்றுல கலந்திருக்கக்கூடிய அந்த பைன் வாசனை அந்த நெருடலையும் சோர்வையும் ஒரு நிமிஷத்தில் அகற்றக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கும். நீங்கள் சுவாசிக்கிற ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் இடத்துக்கு வந்திருக்கீங்கன்ற உணர்வு வரும். மரங்களுக்கிடையே ஒளி நுழைந்து மண்ணில் தங்கமாக ஜொலிக்கும். அது வேற ஒரு உலகத்தில் நடக்கிற மாதிரி இருக்கும். இயற்கையோட அந்த அழகை நீங்கள் ரசிக்கணும். பைன் ஃபாரஸ்ட் நமக்கு சொல்லக்கூடியது ஒரு பாடம். உயர்ந்து நிற்கிறதையே வலிமைன்னு சொல்ல முடியாது. அமைதியாக, அழகாக, எளிமையாக நிற்கிறது தான் உண்மையான வலிமை. உண்மையிலேயே Kodaikanalல பைன் ஃபாரஸ்டில் நடந்து போகக்கூடிய அனுபவங்கிறது தனித்துவமாக இருக்கும். என்ஜாய் பண்ணி பாருங்கள். நன்றி.